உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
Kumbakonam மாநகரில் பிரசித்தி பெற்ற இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நேரில் பார்க்க இயலாதவர்கள் கண்டு தரிசிக்க Temple City News சேனலில் வழங்குவோர் ஆசியான பேங்க், ஈஸியான bank, city union bank.
T Chidambaranathan அறங்காவலர், ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில், சீதாராமர் நிவாஸ். ராணி தனபாலன் அறங்காவலர், ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில் மற்றும் D Swaminathan. Hotel temple view, Kumbeswaran வடக்கு வீதி, Kumbakonam.
T S Sivakumar, Siva flowers, Kumbeswaran வடக்கு வீதி, கும்பகோணம்.
குடந்தை சுகுமாரன், ராஜேஸ்வரி, பாலு தெரு, Kumbakonam. A Ravichandran, Lakshmi agencies, Irattaikili Theeppetti, Kumbakonam. K Sivakumar, Sri Mangalavilas Santhanamman Pooja store, Kumbakonam. Aduthurai rotary சங்க முன்னாள் தலைவர் இமயவரம்பன். பொறியாளர் V Sivakumar, Vanathurai, Kumbakonam. Doctor T S Shanthi, K R G nursing home, Kumbakonam. Nadar press, Nageswarar கோவில் தெற்கு வீதி, கும்பகோணம்.
ரேவதி மற்றும் ஸ்ரீ மங்கள லலிதா மண்டலி, கும்பகோணம்.
கும்பகோணம் கும்பேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெறவுள்ள கும்பாபிஷேகத்திற்கு பாதுகாப்பு பணிகள் குறித்து தொகுதி எம் எல் ஏ அன்பழகன், தஞ்சை மாவட்ட எஸ்பி ஆகியோர் நேற்று ஆய்வு செய்த நிலையில் இன்று உச்சக்கட்ட பணிகளை மாநகர துணை மேயர் தமிழழகன், கோயில் அதிகாரிகள் மற்றும் அறங்காவலர் குழுவுடன் ஆய்வு மேற்கொண்டார். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் கோவிலில் டிசம்பர் ஒன்றாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. கும்பாபிஷேக பணிகள் நிறைவு பெற்று வரும் நிலையில் உச்சக்கட்ட பணிகள் குறித்து கும்பகோணம் மாநகர துணை மேயர் தமிழ் நேற்று கும்பகோணம் தொகுதி எம் எல் ஏ சாக்கோட்டை அன்பழகன், தஞ்சை மாவட்ட எஸ்பி ராஜாராமன் ஆகியோர் கோவிலுக்கு வந்து ஆய்வு செய்தனர். கும்பாபிஷேகத்திற்கு வரும் பக்தர்களுக்கு தேவையான வசதிகள் செய்து தருவது குறித்து கோவில் அதிகாரிகள் மற்றும் அறங்காவலர் குழுவுடன் ஆலோசனை நடத்தினர்.